ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Two Minutes Yoga என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம். என்னென்ன கொண்டு வந்து வச்சுருக்காங்க. என்னக்கா சட்டி சட்டி வச்சுருக்கீங்க, மண் சட்டியெல்லாம்? நீங்கள் மண் சட்டி சமையலா?
ம். எஸ் எஸ் ஆமாம்.
ஆ, ஆனால் சாப்பாடு இதுலேருந்து எடுக்கிறீங்க, சில்வர் பாத்திரம். இது எப்படி?
அது ஹாட் பேக்.
இது ஹாட் பேக்கா?
எஸ்.
அப்போ அந்த மண் சட்டியில் என்ன பண்ணி வச்சுருக்கீங்க?
மண் சட்டியில் வந்து சூப்பரான சுவையான
ம், கீரையா?
சிறுகீரை இல்லை, அரைக்கீரை.
அரைக்கீரையா?
எஸ்.
அப்படியா?
அரைக்கீரை கடைஞ்சி நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு பிசைஞ்சி அப்படி ஒரு முட்டை பாயில் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ ம் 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 நீங்கள் வெறும் கீரை மட்டும் தான் வச்சுருக்கீங்க?
அவசரப்பட்டால் எப்படி? கோழி முட்டை போடணும்ல.
ஆ, கோழி இப்போ தான் வளர்த்துட்ருக்கீங்களோ?
ம் ம்.
ஆ, அப்போ அது இன்னொரு சட்டி முட்டையா?
முட்டை குழம்பு.
அதான் பார்த்தேன், வெறும் மூட்டைக்கு எதுக்குல அவ்வளோ பெரிய சட்டின்னு பார்த்தேன். ஆ, இப்போ முட்டை குழம்பு வச்சுருக்கீங்க.
ம். எஸ்.
இன்றைக்கி வந்து அப்போ சமையல் வந்து அரைக்கீரை கடையல், முட்டை குழம்பு.
ம். எஸ்.
என்ன முட்டை குழம்பு அது? அதுக்கு அதுக்கு ஸ்டைல் இருக்கா?
பிராய்லர் முட்டை குழம்பு. பிராய்லர் முட்டை குழம்பு.
அது தெரியுதுக்கா பிராய்லர்னு.
ம்.
என்ன ஸ்டைல் ஆஃப் குழம்புன்னு கேட்டேன் இன்றைக்கி.
காரக்குழம்பு.
மீன் மாதிரி வச்சுருக்கீங்களா இல்லை மட்டன் மாதிரி?
மீன் குழம்பு மாதிரி.
மீன் குழம்பு மாதிரியா? கரெக்டு கரெக்டு.
ம்.
நல்லா முட்டை அப்படியே நல்லா நல்லா இருக்குது பார்க்க, முட்டை மாதிரி இருக்குது. ஒரிஜினல் முட்டை தான், கண்டுபிடிச்சிட்டேன்.
ம்.
ம், நல்லா டேஸ்ட்டாக இருக்குக்கா. கீரைக்கு முட்டை ஓகே. அடுத்து குழம்பு ஊற்றுறீங்களா?
ம்.
அந்த குழம்பு எப்படி டேஸ்ட்டுன்னு பார்த்துருவோம்.
ம்.
ம், இன்னொரு முட்டை வேறையா?
ம்.
ரெண்டு முட்டை இன்றைக்கி வரவங்களுக்கு தாராள மனசு உங்களுக்கு.
ம். ம். ம்.
ம், ரொம்ப ரொம்ப நல்லது. காரக்குழம்பு முட்டையா?
எஸ்.
ஓகேக்கா. இன்றைக்கி சனிக்கிழமை செலவெல்லாம் பண்ணிட்டீங்க, நான்வெஜ் செலவு இல்லாமல் சிம்பிளாக பண்ணிட்டீங்க.
ம்.
நல்லா இருக்குக்கா.
ம்.
கீரையே நல்லா இருந்துச்சுக்கா, அருமையாக இருந்துச்சு. முட்டை வந்து ஒரு எக்ஸ்ட்ரா, என்ன சொல்கிறது, எக்ஸ்ட்ரா ஃபெசிலிட்டி. ஓகே, ரொம்ப நல்லா இருக்குக்கா. ரெண்டுமே ரொம்ப சிறப்பாக இருக்குது.
Thank you.